அதிமுக காரர்களா, திமுக காரர்களா? வன்னியர்கள் அரசியலில் உழைத்தார்கள். உழைத்தது மட்டுமல்ல, தன்னுடைய இன்னுயிரையும் தந்தார்கள். உழைத்த வன்னியர்கள், இன்னுயிரையும் தந்த வன்னியர்கள் ஆட்சியில் சூழ்ச்சிக்காரர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளும் திறன் இல்லாதவர்களாக போய்விட்டார்கள். இவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்களே, எதற்காக செய்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள், நம்மை ஏன் பிரித்து ஆளுகிறார்கள் என்றெல்லாம் நினைத்து பார்க்கும் திறனியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் என்றால் இதற்கு காரணம் அவர்களுடைய வெள்ளை மனது. அந்த வெள்ளை மனதை பயன்படுத்தி கொண்டுதான் அந்த ஆட்சியாளர்களை எல்லாம் நம்மை சூழ்ச்சி செய்து பிரித்துக் கொண்டார்கள். ஏனெனில் அரசியல் ரீதியாக நாம் விழித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு அரசியல் ரீதியாக விழித்துக் கொண்டால் அரசியல் நம் கையில் வந்துவிடும். அரசியல் நம் கையில் வந்துவிட்டால் நம்மை இனிமேலும் அடக்க முடியாது, ஒடுக்க முடியாது, நம்மை தளர்த்த முடியாது என்று அந்த சிறுபான்மை தலைவர்கள் நினைத்ததால் தான் நம்மை இந்த நிலைக்கு ஆட்படுத்தி விட்டார்கள். ஏன் சிறுபான்மை தலைவர்கள் அப்படி நினைத்தார்கள் என்று நான் நினைத்து பார்க்க வேண்டும் அல்லவா? நாம் இரண்டு கோடி வன்னிய பெருமக்களே, நாம் இரண்டு கோடி மக்கள் இருக்கிறோம். இன்றைக்கு மூன்று பேர் ஓட்டு போட்டனர் என்றால் அதில் ஒரு வன்னியர் ஓட்டு நிச்சயம். நாம் தனித்து நின்றாலே, எந்த கூட்டணியும் இல்லாமல் நாம் தனித்து நின்றாலே நூத்தி பதினேழு தொகுதிகளை எளிதாக பிடித்து விடலாம். தமிழகத்தின் வடக்கு புறம், வடக்கு மாவட்டம், தென்னார்காட்டு மாவட்டம் முழுவதும் நம் சொந்தங்கள் தானே பரவி இருக்கிறது. எனவே ஆட்சி நமக்கு வந்துவிடும் என்ற எண்ணத்தில் தான் இவ்வாறு சூழ்ச்சி செய்கிறார்கள். இந்த நிலை புரியாமல், நம்முடைய அந்த வலிமை புரியாமல் இன்றைக்கு காடு வெட்டி, கழனி விளைத்து, நீர் பாய்ச்சி, நெடுவயலிட்டு, நாற்று நட்டு, விதை விதைத்து, களை பிடுங்கி, மடை திறந்து, வளர்ச்சியின் எல்லையை இரவு பகலாக கவனித்து தான் சிந்திய அந்த வியர்வை முத்துக்கள் நெல் முத்துக்களாக விளைவதை கண்ட நம்முடைய பாட்டாளி, நம்முடைய விவசாயி, நம்முடைய உழவு தொழிலை செய்பவர் எவ்வளவு மகிழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் நடந்தது என்ன? நம்முடைய விவசாயி அங்கே அணைக்கரையில், சோழபுரத்தில், சிதம்பரத்தில் அந்த நெல் மூட்டைகளை வைத்துக் கொண்டு கண்ணீரும் கவலை தேங்கிய முகமுமாக நின்றானே, இதற்கு என்ன காரணம்? நமக்கென்று ஒரு ஆட்சி இல்லாததுதானே காரணம். எவ்வளவு வரலாற்று பின்னணி உடைய நாம், சங்ககால வரலாற்றுக்கு முன்பிருந்தே நம்முடைய வரலாறு பின்னப்பட்டு இருந்தது. நெருப்பு பரம்பரை நாம். ஆனால் இன்றைக்கு நமக்கு நடப்பது என்ன? நவரத்தினங்களால் கூட்டப்பட்ட அந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்தோம். சேர மன்னர் நாம், சோழ மன்னர் நாம், பாண்டிய மன்னர் நாம். கப்பம் கட்ட மறுத்த அந்த சிங்கள மன்னன் மகிபாலனை பிடித்து இழுத்து வந்து கங்கை கொண்ட சோழபுரத்திலே கட்டி அவனை சாகும் வரை செய்த அந்த சோழ மன்ன பரம்பரையிலே வந்த நாம் இன்றைக்கு என்ன நிலைக்கு ஆட்பட்டு விட்டோம்? ஏன் இந்த நமக்கு இந்த கொடுமை நிலை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
என்னுடைய வன்னியகுல சொந்தங்களே, நம்முடைய இந்த நிலையை நான் ஒரு எடுத்துக்காட்டு மூலம் விளக்கலாம். ஒரு ஒரு சமயத்தில் ஒரு பருந்து முட்டை ஒரு பருந்து முட்டை ஒரு கோழி முட்டையுடன் எதிர்பாராத விதமாக கலந்து விட்டது. அந்த கோழியை தாய் கோழி அடை காத்தது. அந்த பருந்து முட்டையும் வெளி பருந்து முட்டையிலிருந்து பருந்து குஞ்சு வெளிவந்தது, கோழி குஞ்சும் வெளிவந்தது. ஆனால் இந்த பருந்து குஞ்சுக்கு தான் பருந்து என்று தெரியவில்லை. கோழி குஞ்சுகளுடன் இதுவும் நடந்தது. மண்ணை கொத்தியது, கீச் கீச் என்று கத்தியது. சிறிது தூரம் பறந்து சென்றது, பறக்க முடியாமல் கீழே விழுந்து விட்டது. இப்படியே சில நாட்கள் கழிந்தது. ஒரு நாள் இந்த பருந்து குஞ்சு வானத்தை நிமிர்ந்து பார்த்தது. அப்பொழுது மற்றொரு பருந்து அங்கே பறந்து சென்றது. உடனே தன்னுடைய தாய்க்கோழியை கேட்டதாம், அம்மா அதோ பறந்து செல்கிறதே, அது யார் என்று கேட்டதாம். தாய்க்கோழி சொன்னதாம், அதுதான் பருந்து. அம்மா அது மட்டும் வேகமாக பறக்கிறது, என்னால் ஏன் முடியவில்லை என்று கேட்டதாம். அதற்கு தாய்க்கோழி சொன்னதாம், நீ கோழி குஞ்சு, உன்னால் பறக்க முடியாது என்று. சிறிது சிந்தித்து பாருங்கள், அந்த பருந்திற்கு தான் ஒரு கோழி என்றே நினைத்துக் கொண்டிருந்தது. தன்னுடைய நிலை அதற்கு தெரியவில்லை, தன்னுடைய திறமை அதற்கு புரியவில்லை, தான் உயரே பறக்க அது முயற்சி செய்யவில்லை, மற்றவர்களுடைய விமர்சனத்தையும் அது ஏற்றுக்கொண்டு விட்டது. இந்த நிலையில் தானே நாம் இருக்கிறோம். ஒரு காலத்தில் நாம் எவ்வளவு உயர நிலையில் இருந்தோம், எவ்வளவு பெரிய மாமன்னர்களாக இருந்தோம், எவ்வளவு நிலத்தை நாம் அரசாட்சி செய்தோம். ஆனால் நமக்கு ஏன் இந்த கோழி குஞ்சு நிலை வந்தது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நம்முடைய நிலையை நாம் அறிந்து கொள்ளாததான் காரணம். அதனால் தான் நம் ஐயா உண்ண உணவும்